2.22 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க தலா 22,291 மெட்ரிக் டன் பச்சரிசி, சர்க்கரை ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் 1,77,22,000 வேஷ்டிகள், 1,77,64,000 சேலைகள் கொள்முதல் செய்யப்பட்டு 85% நியாய விலைக் கடைகளுக்கு அனுப்பப்பட்டு விட்டதாக கூறப்படுகிறது. வரும் பொங்கல் பண்டிகைக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளதாகவும் அத்துடன் ரொக்கப்பணம் வழங்கப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கான அறிவிப்பை முதலமைச்சர் mkstalin ஜனவரி மாத தொடக்கத்திலேயே வெளியிட உள்ளதாகவும் அறிவிப்பு வெளியானவுடன் அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ஜனவரி 10ஆம் தேதிக்குள் பொங்கல் தொகுப்பு வழங்கி முடிக்கப்படும் எனவும் தமிழக அரசு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.